நிறைவான அபிஷேகம் தாரும், அளவில்லா கிருபைகள் ஊற்றும், ஆனந்த மழை பெய்ய செய்யும், அபிஷேக ஆழத்தை காட்டும். இயேசுவே இயேசுவே உம்மிடம் நான் வந்தேன். இயேசுவே இயேசுவே உம்மிடம் தான் கேட்கிறேன். இயேசுவே இயேசுவே.
இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் ஒவ்வொருவரையும் பாதுகாத்து ஆசீர்வதித்து நடத்துவாராக. 69வது சங்கீதம் 33வது வசனம். கர்த்தர் எளியவர்களின் விண்ணப்பத்தை கேட்கிறார், கட்டுண்ட தம்முடையவர்களை அவர் புறக்கணியார். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. மிகவும் நெருக்கமான சூழலிலே வியாகுலத்தின் வேதனையின் கண்ணீரின் நடுவிலிருந்து பாடின சங்கீதம்தான் இந்த 69வது சங்கீதம். 1வது வசனம் முதல் பார்த்தால் தெரியும். தேவனே என்னை இரட்சியும், வெள்ளங்களின் ஆத்துமா மட்டும் பெருகி வருகிறது, ஆழமான உலகில் அமிழ்ந்திருக்கிறேன், நிற்க நிலையில்லை, நிலையாத ஜலத்தில் ஆழ்ந்திருக்கிறேன், வெள்ளங்களின் மேல் புரண்டு போகிறது. இப்படி வேதனையின் ஆழத்திலிருந்து பாடின சங்கீதம்தான் 69. வேதனை நடுவிலிருந்து தாவீது செய்கிற ஒரு காரியம் உண்டு. என்ன தெரியுமா? தன்னை ரட்சித்த தன் கன்மலையாகிய கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறான். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு சகோதரா சகோதரி, வேதம் அருமையாய் நமக்கு காண்பித்து தருகிறது. நீ அவருடையவனானால், நீ அவருடையவளானால், நீ எந்த கட்டப்பட்ட சூழ்நிலையில் இருந்தாலும் அவர் உன்னை புறக்கணிக்க மாட்டார். அதுதான் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. கட்டுண்ட தம்முடையவர்களை அவர் புறக்கணியார். கர்த்தரை நோக்கி கூப்பிட்ட, கர்த்தரை நோக்கி கதறின தாவீதுக்கு கர்த்தர் கொடுத்த நம்பிக்கை அது. நம்பிக்கை என்பது நாம உருவாக்குகிறதல்ல, கர்த்தர் நமக்குள்ளே உண்டாக்குகிறது. எப்படி நம்ப பண்ணுகிறார்? வார்த்தை அனுப்பி கிருபையை அனுபவிக்க வைத்து நம்பிக்கையை நமக்குள்ளே உண்டாக்குகிறார். இங்கே தாவீது கர்த்தரை நோக்கி கெஞ்சின போது கர்த்தர் தாவீதுக்கு கொடுத்த நம்பிக்கை, நீ என்னுடையவன், உன்னை நான் புறக்கணிக்க மாட்டேன். நம்மை தேவன் தம்முடையவர்களாய் மாற்றினது சும்மா அல்ல. இந்த தொழுவத்தில் அல்லாத வேறே ஆடுகளும் எனக்கு உண்டென என்னை குறித்து, உங்களை குறித்து, நம்மை குறித்து கர்த்தர் அன்றே சொன்னார்.
அவைகளை நான் என்னிடத்தில் வரவழைப்பேன் என்று சொன்னார். வரவழைத்தார். எப்படி வரவழைத்தார் தெரியுமா? தம்முடைய இரத்தத்தினாலே. எபேசியர் 2வது அதிகாரத்திலே அதை பார்க்க முடியும். தூரமாயிருந்த நம்மை அவருடைய இரத்தத்தினாலே சமீபமாய் கொண்டு வந்தார். என்னையும் உங்களையும் தம்முடையவர்களாய் மாற்றியிருக்கிறார். அவருடையவனாய் அவருடையவளாய் மாற்றப்பட்ட அன்பு சகோதரா சகோதரி, சூழ்நிலை நிமித்தம், பலவீனங்கள் நிமித்தம், மனிதர்கள் நிமித்தம், மற்ற காரியங்கள் நிமித்தம் கட்டப்பட்ட நிலையில இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்களா? கர்த்தர் உங்களை புறக்கணிக்க மாட்டார். நீங்க செய்ய வேண்டியது என்ன தெரியுமா? இங்கே 33வது வசனத்தில் அதை தான் சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தர் எளியவர்களின் விண்ணப்பத்தை கேட்கிறார். தாவீது செய்தது போல கர்த்தரை நோக்கி பாருங்கள், கர்த்தரை நோக்கி கூப்பிடுங்கள், அவருடைய தயவுக்காக கெஞ்சுங்கள், அவருடைய இரக்கத்துக்காக அவரை நோக்கி வேண்டுங்கள். உங்களுக்குள்ள இந்த நம்பிக்கையை கர்த்தர் கொடுப்பார். இந்த நம்பிக்கை தான் நம்முடைய வாழ்க்கை என்னும் தீபத்தை அணைய விடாமல் எரிய வைத்து கொண்டிருக்கிறது. இல்லை என்றால் இந்த ஆழத்தில் எப்படி தாவீதுக்கு வாழ முடியும்? மூழ்கி போயிருந்திருப்பானே. வெள்ளங்கள் புரண்டோடுகிற அனுபவத்தில் இருக்கிறவன் அணைந்து போயிருப்பானே. தாவீதை எந்த சத்துருவாலும் மூழ்கடிக்க முடியவில்லை. தாவீதின் தீபத்தை அணைக்கவும் முடியவில்லை. காரணம், தாவீதுக்குள்ளே தேவன் வைத்த நம்பிக்கை. என்ன நம்பிக்கை? கர்த்தர் தம்முடையவர்களை புறக்கணியார். அவர்கள் கட்டப்பட்ட சூழ்நிலையில் இருந்தாலும், எந்த நெருக்கத்தில் இருந்தாலும் கர்த்தர் புறக்கணிக்க மாட்டார். இந்த உலகம் ஒருவேளை உங்களுக்கு இருக்கிற சூழ்நிலையை பார்த்து புறக்கணிக்கலாம், உலக உறவுகள் புறக்கணிக்கலாம். நம்மை அழைத்தவர், நம்மை ரட்சித்தவர், நம்மை பிரித்தெடுத்தவர், நம்மை தெரிந்து கொண்டவர், நம்மை தம்முடையவர்களாய் மாற்றினவர் நம்மை புறக்கணிக்க மாட்டார். இந்த நம்பிக்கையில பலப்படுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நல்ல தகப்பனே, இரக்கமுள்ள தேவனே, எளியவர்களின் விண்ணப்பத்தை கேட்கிறவரே, நீர் எங்களை புறக்கணிக்காத தேவனாயிருக்கிறீர். எந்த சூழ்நிலையானாலும் சரி, உம்முடையவர்கள் உம்மை நோக்கி கூப்பிடும் போது நீர் ஆண்டவரே அந்த சத்தத்தை கேட்டு நீர் இறங்கி அவர்களை விடுவிக்கிற நல்ல தகப்பனப்பா. இந்த நேரத்துல கட்டுண்ட நிலையில, நெருக்கத்தின் மத்தியிலே இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்காய் ஜெபிக்கிறேன். உம்மை நோக்கி பார்க்கட்டும் உம்முடைய பிள்ளைகள், உம்மை நோக்கி உம்முடைய பிள்ளைகள் ஏறெடுக்கிற ஜெபங்களை நீர் கேட்கிறீர். இந்த தைரியத்தை நம்பிக்கையை கொடுங்க ஆண்டவரே. நீர் ஒருபோதும் உம்முடைய பிள்ளைகளை புறக்கணிக்க மாட்டீர் என்கிற அந்த நல்ல நிச்சயத்தை கொடுத்து உம்முடைய பிள்ளைகளை வாழ வைப்பீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.